விடுப்பு இருக்குங்க, நிறைய இருக்கு.
இல்லை இல்லை, வாங்கல.
இல்ல விடுப்பு அங்க வச்சிருக்கு பாருங்க. அண்ணா ரவிண்ணா, என்னண்ணா அங்க இருக்கு?
அது கூட அது கூட வைங்க.
அண்ணா வாங்க, நீங்களே போடுங்க, நீங்களே பூமாலை நீங்களே போடுங்க.
அப்படியே மலர்.
இருங்க, அது முடியும், அது முடியும், இருங்க. நம் ஒவ்வொரு தேவேந்தரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்துகிறேன். நான் வரும்பொழுது கூட மிக எதிர்பார்ப்போடு தான் வந்தேன், சென்ற ஆண்டை விட சிறப்பாக இருக்கும் என்று. ஆனால் கூட நடந்தது நடந்தவைகளாக இருக்கட்டும், பழையன கழிதலும் புதியன புகுத்தலுமாறு நாம் இன்றிருந்தே இவருடைய வாழ்க்கை குறிப்புகளை உலகம் முழுவதும் எடுத்துச் சொல்ல வேண்டும். நாம் தீரன் சின்னமலையை பேசும்போது ராமசாமி பண்ணாடியாரை பொது அரசியலை யாரும் பேசுவதில்லை. நான் என்னுடைய எல்லா இன்டர்வியூல ராமசாமி பண்ணாடியாரை பத்தி நான் சொல்லிட்டே இருப்பேன். நான் இந்த மாதிரி நம்முடைய மேற்கு மண்டலத்துல கோயம்புத்தூர்ல வன்னியம்பாளையத்துல வரிகொடா இயக்கத்தை நடத்திய மிகப்பெரிய ஒரு சுதந்திர போராட்ட தியாகி என்பதை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆகையால சில விஷயங்கள் நமக்கு வருத்தமாக இருந்தாலும் இன்றிருந்தே நம்ம அதற்கான அடுத்த ஆண்டிற்கான நிகழ்ச்சியை நாம் மிகவும் சீரும் சிறப்புமாக கொண்டாடலாம். ஏனென்று கேட்டால் நம்முடைய முக்கிய தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கு வரணும், அதற்கான ஏற்பாடுகள் நம்ம செய்யணும். பொது அரசியல் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி தலைவர்னாலும் சரி, எதிர்கட்சியானாலும் கிட்டத்தட்ட ஒரு 89 பேர் இருக்காங்க எதிர்கட்சி ஆளுங்கட்சியில. அவர்கள்லாம் இந்த இடத்துக்கு வரும்போது இதற்கான அங்கீகாரம் கொடுக்கப்படும். ஆகையால இந்த நேரத்துல கூட நம்முடைய இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய தேவேந்திர இலக்கிய மன்றத்துடைய நிறுவனர் பாசமிகு அண்ணன் காசிமேந்தர் அவர்கள் ராமசாமி பண்ணாடை பற்றி அவருடைய வரலாற்று குறிப்புகளை நம் அனைவருக்கும் தெரிவிக்கும்படி அன்புடன் அழைக்கிறோம். இந்த ஊர் சார்பாகவும் மற்றும் சகோதரர் வாசுதேவன் சார்பாகவும் நாங்கள் அன்பாக அழைக்கிறோம். இதில் எந்த விதமான ஒரு ஈகோ பிரச்சனையும் நம்ம